எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா அது இருக்கும்ல என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல என் பிள்ளைக்குன்னு இத்தனை இடம் இருக்கணும் இருக்குல்ல அது கிடைச்சா எனக்கு போதும் எவ்வளவு பேர் இருக்க இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க அதுலயே நம்மளுக்கு போதும் முடிஞ்சிடும் இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிஞ்சிடும் என்னையா காசு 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 பணம்

அவன் கோடி கோடியா செலவு நீங்க ஓட்டு போடுறீங்கன்னா ஓட்டு போடலையா சொல்லுங்க ஏன்டா காசு கேட்க இப்படிதான் வரப்போ பாராளுமன்றத்துக்கு அப்புறம் பத்திரிகையாளர் நண்பர்கள் ஏன் சார் உங்களுக்கு காசு வேணுமே என்னுடைய பொருளாளர்களை என் தொண்டர்கள் நான் என்னுடைய தாய்மார்கள் சகோதரர் இவங்க தான் வேற யாரும் என்னுடைய பொருளாளர்களை கிடையாது இவங்களை தான் நான் வரேன் நம்புறேன் என் மக்களை நம்புறேன் இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் இருந்தான் வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன் ஏதா எனக்கு அது கிடைச்சா போதும் இதுமே நான் பாக்காத புகழா பாத்துட்டேன் நூத்தொன்பது படம் நடிச்சு முடிச்சுட்டேன் நூத்தொம்பது படம் நடிச்ச விஜயகாந்த் முதலமைச்சர் ஆசைப்படாருன்னா ஒருத்தங்க ஆயிரம் படத்துல நடிச்சாங்க அவங்க நான் அப்படி பேசலையே நான் வாழ்ந்துட்டேங்கிறதா சொல்ல நூத்தொன்பது படம் நடிச்சுட்டேன் பாட்டு பாடிட்டேன் வசனம் பேசிட்டேன் பார்க்காத பணம் கிடையாது பார்க்காத புகழ் கிடையாதுங்க இதுக்கு மேல நான் உன்னை ஆசைப்பட்டு வரணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது எந்த நேரமும் பதவி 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 பதவின்னு பதவியை தக்க வைக்கிறது பார்க்குறேன் இந்த பதவியை இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சிட்டு போயா நல்லது செஞ்சா நான் ஏன் கட்சியை ஆரம்பிக்க போறேன் நான் எதற்காக வ போறேன் என்னவே இந்த மக்கள் தூக்கி பந்தாடிடுவாங்க போ போ வீட்டுக்கு போ அதான் நல்ல மனுஷன் இருக்காங்கன்னு சொல்லிப்பாங்களே நீங்க தான் நல்லவர்கள் இல்லாத அழிக்கிறீங்களே